ஸோ இப்போ மதுரை சிக்கன் சால்னா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான கருப்பு சால்னா, அதாவது குமார் மெஸ்ஸு, இன்னும் நிறைய சந்திரன் மெஸ் எல்லாம் இருக்கும் மதுரையில். அங்கே இந்த மாதிரி உங்களுக்கு கருப்பு சால்னா கிடைக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்னென்ன பொருட்கள் நான் சொல்கிறேனோ அதை கரெக்டாக போட்டிங்கன்னா அந்த ஸ்டைல்லே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு. ஏன்னா நம்ம கம்மியாக செய்யறதுனால நான் எல்லாமே கம்மியாக சேர்க்கிறேன். ஒரு சின்ன அன்னாசி பூவு, ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு 10 மிளகு, 2 டீஸ்பூன் தனியா. இப்போ இதில் 10 வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 4-5 முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இது கூட ஒரு டீஸ்பூன் கசகசா, நல்ல காரத்துக்காக 2 குண்டு மிளகா, 3 பட்டை மிளகா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். மதுரைக்காரங்கெல்லாம் நம்ம கமெண்ட்ஸில் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போ இதில் கருப்பு எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். இதுதான் வந்து அந்த கருப்பு சால்னாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் நல்ல ஒரு கலரும் கொடுக்கும். இதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம், முதலே சேர்த்துறாதீங்க, கரிஞ்சிரும். இது சேர்த்த கையோடவே நம்ம துருவின 2 பத்த தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். அதை இப்போ உள்ளே சேர்த்து கலர் மாறுற அளவுக்கு வறுத்துப்போம். எள்ளு பிடிக்காதவங்க, எள்ளு சூடுன்னு சொல்கிறவங்க எள்ளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எள்ளு நான் சேர்க்கறது வந்து கலருக்காகவும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காகவும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கடை சால்னா மேஜராக அதில் ஏன் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குன்னா அதில் வேர்க்கடலை சேர்க்குறாங்க, அதனால தான் இந்த டேஸ்ட்டுங்க.
இப்போ இது எல்லாம் நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க.
ஸோ இப்போ எல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு குழிக்கரண்டி கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதில் ஒரு வெங்காயம் சேர்க்குறேன். நான் நீல வாக்குலையும் கட் பண்ணியிருக்கேன், சின்னதாகவும் கட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏன் மஞ்சளாக இருக்குன்னா நான் மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக புதினா இலை ஒரு வாசனைக்காக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அடுத்து இதில் 2 பெரிய தக்காளி நான் சேர்க்குறேன். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்துருவோம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள். இது காஷ்மீரி தூள் இல்லைங்க, நல்ல காரமான வெறுமிளகாய் தூள். 2 டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா. இந்த தக்காளியோடய இதையும் சேர்த்து வதக்கிடலாம். அப்போ தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். புதினா வந்து நிறைய சேர்க்காதீங்க, அது நல்ல ஃப்ளேவருக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சால்னாக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/4 கிலோக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சிக்கன் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம சிக்கன் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கணும். எலும்பு, கழுத்து பகுதி இந்த மாதிரி எலும்பாக நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா தான் நல்லா ருசியாக இருக்கும். ஏன்னா எலும்புல இருந்து தான் இந்த சால்னாக்கு ருசியே வரும். ஸோ இப்போ இதை நான் அதை சேர்த்துடுறேன். நீங்கள் ஸ்கின் அவுட்லாம் பண்ணாதீங்க. இந்த தோல் இது கூடவே நீங்கள் சேர்த்துடணும். ஜென்ரலி நான் சிக்கனில் பார்த்தீங்கன்னா இந்த தோல் பிச்சுக்கிட்டு வர்றதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிடுவேன். பட் சால்னான்றதுனால இதை சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நான் உப்பு சேர்க்குறேன். மறுபடியும் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு தண்ணியாக வைக்க போகிறதுனால உப்பு நம்மளுக்கு இன்னும் தேவைப்படும். இப்போதைக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இது நல்லா இந்த மாதிரி வதங்கணும். ஸோ இப்போ சிக்கன் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துடலாம். இந்த தண்ணியை மிக்சி ஜார் அலசின தண்ணியும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே இன்னும் ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னும் கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே திக்னஸ் வரும். அண்ட் சால்னா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும்னு. நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ நான் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன்னா எனக்கு இந்த குக்கர்லேருந்து வெளியில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக தான் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் 2 கப் தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 3 விசிலுக்கு விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு தூள் தூளாக போயிருக்கணும். நீங்கள் சால்னா பார்த்தீங்கன்னா அப்படி தானே இருக்கும். பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய்லாம் சிக்கன்லேருந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இன்ஃபேக்ட் ஒரு குழிக்கரண்டி தான் யூஸ் பண்ணோம் எண்ணெய். ஸோ இப்போது இது சால்னான்றதுனால நம்ம இன்னும் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இறக்குறதா இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதில் நான் 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னும் கூட வேணும்னா நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இது கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது எப்படி திக் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் நைட்டு சாப்பிட போகிறீங்க, மத்தியானம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திக்காயிடும். ஸோ சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதை இன்னும் ஒரு 2லேருந்து 3 கொதி விட போகிறேன் நான். அதே மாதிரி சிக்கன் பாருங்கள், நல்லா உள்ளே வெந்து பிஞ்சு போயிடும். இந்த எலும்புலேருந்து இந்த சிக்கன் பீசஸ்லாம் பிஞ்சு போயிடும். நம்ம சால்னாலையும் அப்படி தான் நம்மளுக்கு ஒரு பீஸ்லாம் கிடைக்காது. ஸோ இது நல்லா இந்த மாதிரி தூள் தூளாக பிஞ்சு போடுறது தான் ரொம்ப டேஸ்ட்டுங்க. இப்போ தண்ணி ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா நான் உப்பு செக் பண்ணேன், உப்பு குறைவாக இருக்குது. ஸோ நான் மறுபடியும் ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ எப்போவுமே தண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. டோட்டலாக நான் 2 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. நான் சிம்லேயே தான் கொதிக்க விட்டேன். இப்போ இதில் கை நிறைய கொத்தமல்லி, 2 கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. செம்ம கமகமன்னு இருக்குது. நானே என் சமையலை பற்றி பாராட்டிக்க கூடாது, பட் உண்மையாகவே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த எள்ளுக்கு இவ்வளோ ஒரு மனம் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. குமார் மெஸ்ஸில், சந்திரன் மெஸ்லலாம் நீங்கள் சாப்பிட்ட அந்த கருப்பு சால்னா உங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மதுரைக்காரங்க ஓடியாங்க, இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் என்னென்ன சேர்க்கக்கூடாதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ சால்னானாலே நம்மளுக்கு வந்து பரோட்டா தான். ஆனால் இந்த சால்னா பர்டிகுலர்லி பிரியாணிக்கு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. அதுவும் மதுரை ஃபுல்லாக சீரக சம்பா பிரியாணி தான். ஆஹா, நல்லா மணமாக அருமையாக இருக்குது. நல்லா எக்ஸ்ட்ரா சால்னா ஊற்றி என்ஜாய் பண்ணலாம். பரோட்டாவை பிச்சு போட்டு சாப்பிட்ணும். இப்போ வீடியோன்றதுனால நான் கொஞ்சம் டீசெண்டாக உங்களுக்கு காட்டுறேன், இல்லைன்னா நான் எல்லாத்தையும் பிச்சு போட்டு தான் அதில் சால்னா ஊற்றி சாப்பிடுவோம். நான் சொன்ன மாதிரி இந்த சால்னா வந்து நீங்கள் புலாவ், பிரியாணி, முக்கியமாக இட்லி, தோசை, கல் தோசை, முட்டை தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?